Hi friends, this is Uma. இன்றைக்கி இரவொடும் பகலே மாறாதே அப்படிங்கிற திருப்புகழோட கண்டினியூட்டி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, லேட் பண்ணாமல் டைரெக்டாக டாபிக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம கண்டினியூ பண்ணுற பண்ண போகிற லைன் என்ன அப்படின்னா, விடிவதென்று அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய வரி தான் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். விடிவதென்று அப்படின்னா என்ன வந்து விடியும், அதாவது இதை பண்ணால் உங்கள் வாழ்க்கையில் விடிவு காலம் பிறக்கும்னு சொல்கிறாங்க. எதை பண்ணால் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கிட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா ஆணவம் அப்படிங்கிற இருள் வந்து மூடி நம்ம எல்லாருமே ஒரு மிக பயங்கரமான இரவில் வந்து உலாவிக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட ஆணவ இருள் வந்து நம்மக்கிட்ட நீங்கணும் அப்படின்னா ஞான பானுவாக விளங்கக்கூடிய முருகப்பெருமான் வந்து நீலக்கடலாக இருக்கக்கூடிய அவருடைய வாகனமான மயில் மீது நமக்கு காட்சி கொடுத்தால் நம்மக்கிட்ட இருக்க ஆணவ இருள் விடிந்து நமக்கு வந்து இன்ப ஒளி வந்து வாழ்க்கையில் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ யார் ஒருத்தங்கிட்ட ஆணவம் இல்லையோ அவருக்கு கண்டிப்பாக முருகப்பெருமான் காட்சி கொடுப்பார், வாழ்க்கையில் வந்து விடிவு பெறும் அப்படிங்கிறது தான் இந்த விடிவதென்று அப்படிங்கிற லைனுக்கு உண்டான அர்த்தம். அடுத்தது நடன குஞ்சித வீடு அப்படிங்கிற ஒரு வரி வரும். அது என்னங்க நடன குஞ்சித வீடு அப்படின்னா, முருகக் கடவுள் வந்து நம்ம ஒரு வரியில் சொல்லுவோம். என்ன அப்படின்னா, மன்றுதோர் ஆடிய வள்ளல் காமர குமரவேல் குன்றுதோர் ஆடுகின்றார் அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்போ இந்த லைனை பாருங்க, உங்களுக்கு தெரிஞ்சுக்கின்ற இது வந்து ஒரு நடனம் வந்து உங்களுக்கு தெரிகின்றது, ஆடுகின்றார் அப்படின்னு. அதே தாங்க இளங்குமரனாக விளங்கக்கூடிய தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமான் வந்து எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நடனம் வந்து புரிந்து ஆன்மாக்களை வந்து உய்விக்கின்றார். ஒருத்தவங்க வந்து டான்ஸ் ஆடுறதை பார்த்தா வந்து பார்த்திங்கன்னா நமக்கும் ஆடணும்னு தோணும். அப்படிப்பட்ட நடனம் வந்து முருகப்பெருமான் புரிந்து ஆன்மாக்கள் நம்மளை வந்து சந்தோஷப்படுத்துகின்றார். அவர் ஆடுறதுனால அகில உண்டங்களும், அதாவது அகில அண்டங்களும் ஆடுகின்றன. அதே மாதிரி அவர் ஏறி வரக்கூடிய மயிலும் ஆடுகின்றது. ஸோ முருகப்பெருமான் ஒருத்தர் ஆடின ஆட ஆட ஆரம்பித்தார் அப்படின்னா அகில அகல் அகில அண்டங்களும் ஆடும், அவர் ஏறி வரக்கூடிய மயிலும் ஆடும். அந்த மாதிரி அப்படி ஆடக்கூடிய அந்த முருகப்பெருமானுடைய திருவடி மட்டும்தான் ஆன்மாக்களுக்கு வந்து பற்றுக்கோடாக விளங்க முடியும். அந்த திருவடியை பார்க்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கருணை மழை பொழியும். அந்த மாதிரி அந்த சிவப்பாக இருக்கக்கூடிய அந்த பாத மலரை சார்ந்து இருக்கக்கூடிய உயிர்களுக்கு முருகக்கடவுள் வந்து பார்த்திங்கன்னா பிறவி அப்படிங்கிற துன்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே வந்து அவர் நீக்குவார். ஆனால் அவருடைய பாதத்தை வந்து நீங்கள் சரணடையணும் அப்படின்னு சொல்கிறாரு. குஞ்சிதம் அப்படின்னா வளைவு அப்படின்னு அர்த்தம். குஞ்சிதம் அப்படிங்கிற வ வரி ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, நடன குஞ்சித வீடு அப்படின்னு வரி வரனால இந்த இடத்துல குஞ்சிதங்க வளைவு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது முரு முருகக்கடவுள் வந்து டான்ஸ் ஆடும்போது ஒரு சில சவுண்டு வரும். அதை வச்சு தான் ரேப் மாதிரி பாடுவாங்க. இந்த தொக்கு தொகு தொகு அந்த மாதிரிலாம் வரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி வரக்கூடிய வரிகளில் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் ஆடும்போது எழக்கூடிய சத்தத்தை தான் அந்த மாதிரி எழுதுகிறாங்க. அந்த மாதிரி முருகக்கடவுளோட திருந நடன சிறப்பை வந்து திருப்புகழில் வந்து அழகாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
அடுத்தது திருநடம்புரி தாலி அப்படின்னு இருக்குது. அது என்னங்க திருநடம்புரி தாலி அப்படின்னா, முருகப்பெருமான் வந்து ஆடுகின்றார். முருகப்பெருமான் ஆடுறதுனால அவரை பெற்ற, அதாவது கருணை கடலாய் விளங்கக்கூடிய முருகப்பெருமானை பெற்ற அவர் தாயாகிய அம்பிகையும் ஆடுகின்றாள். ஏன் அப்படின்னா தாயை மாதிரி குழந்தை வந்து ஆடுறதும் ஒரு இயல்பு தானே அப்படிங்கிறதா இந்த இடத்துல திருநடம்புரி தாலி. ஸோ முருகப்பெருமானும் அவர் தாயாகிய பார்வதி தாயாரும் சேர்ந்து ஆடுகின்றார் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது தூளி அப்படிங்கிற ஒரு வார்த்தை வரும். தூளி அப்படின்னா இந்த இடத்துல தூள் அப்படின்னா திருநீர் அப்படின்னு அர்த்தம். திருநீர் வந்து பார்த்திங்கன்னா துகள்களால் ஆகியது, அதனால் அது தூள். ஸோ இந்த இடத்துல திருநீர்னு சொல்கிறாங்க. திருநீரை வந்து இந்த திருப்புகழில் அருணகிரிநாதர் வந்து அழகாக மென்ஷன் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா வினைகளை தீக்கு, அதாவது வினைகள் நமக்கு நிறைய வினைகள் இருக்கும். அந்த வினைகளை நீங்குவதால் வினைகளை நீக்குவதால் வந்து அதுக்கு திருநீர் அப்படின்னு பெயர் வந்துச்சு. திருநீர் எதுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க? குழந்தைகள் வந்து நோய்வாய்ப்பட்டாங்க அப்படின்னா அம்மாக்கள் முதல் வந்து திருநீர் பூசுவாங்க. குழந்தைகளோட நோய் வந்து தீர்றதுக்காக தாய்மார்கள் என்ன பண்ணுவாங்கன்னா மருந்து சாப்பிட்டு பத்தியம் இருக்கிற மாதிரி தன்னை வணங்கக்கூடிய உயிர்களுக்கு வினைகளை தீர்க்கிறதுக்காக அன்னை அம்பிகை வந்து பார்த்திங்கன்னா திருநீற்றை வந்து தரிக்கின்றனர் அப்படின்னு சொல்கிறாங்க. திருநீர் வந்து எதை எதெல்லாம் நமக்கு கொடுக்கும் அப்படின்னா முத்தியை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறமா திருநீர் வந்து முனிவர்கள் வந்து அணிந்து கொள்வார்கள். அதுக்கப்புறமா உண்மை பொருளாக, அனைத்திலும் உண்மை பொருளாக விளங்கக்கூடிய திருநீர். உத்தமர்களால் புகழப்படக்கூடிய ஒரு பொருள்னா அது திருநீர். எல்லாரிடமும் அன்பை அன்பை விளைவிப்பது திருநீர். அது மாதிரி எல்லாவற்றிலும் பரவுவதற்கு இனிமையாக இருக்கக்கூடிய திருநீர். அதுக்கப்புறமா எப்படிப்பட்ட எண் பெரும் சித்திகளை தரக்கூடியது திருநீர். இந்த மாதிரி திருநீரை வந்து இன்னும் நிறைய இருக்குது. ஸோ இதில் மெயினாக இருக்கக்கூடிய மட்டும் திருநீரை வந்து அருணகிரிநாதர் திருப்புகழ் மென்ஷன் பண்ணியிருக்காரு. திரு திருநீரை பூசினா என்ன கிடைக்கும், திருநீரை பூசாமனா என்ன கிடைக்கும், திருநீரை புகழ்ந்தா என்ன கிடைக்கும், திருநீரை புகழனா என்ன கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்கிறாரு. இப்போ எத்தனையோ பிறவிகளில் நம்ம செஞ்ச நல் வினைகளின் பயனாகத்தான் இந்த உயிர்கள் வந்து இந்த பரத கண்டத்தில் வந்து நம்ம பிறந்திருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் பல பிறப்புகளை நம்ம செஞ்ச புண்ணிய வசத்தினால்தான் பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமே தென்னாட்டில் தோன்றியிருக்கின்றோம். ஸோ தென்னாட்டில் தோன்றியிருக்கக்கூடிய அனைத்து உயிர்களும் புண்ணியம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பிறந்து பல பல பிறப்புகள் செய்யக்கூடிய அந்த அறத்தின் பயனாக திருநீற்றை வந்து நம்ம பூசக்கூடிய பிறப்பு வந்து எய்தியிருக்கின்றோம். அவ்வாறு எய்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் திருநீற்றை வந்து நம்ம பொன் மாதிரி பூசிக்கொள்ள வேண்டும். அப்படி பொன் மாதிரி பூசிட்டு சிவபெருமானுடைய அருளை வந்து பெற முயற்சிக்க வேண்டும். திருநீற்றை வந்து பூசக்கூடிய சைவ சமயத்தில் நம்ம பிறந்துட்டு இந்த மாதிரி புண்ணியமாக இருக்கக்கூடிய திருநீற்றை பூசாமல் இருக்கக்கூடிய மனிதர்களை வந்து பார்த்திங்கன்னா அவர் மதி கெட்டவர்கள் அப்படின்னு சொல்கிறாரு.
அப்படி திருநீறு பூசாமல் இருக்கக்கூடிய அவர்கள் அடையக்கூடிய கதிதான் என்ன? திருநீற்றை பூசாது கெடக்கூடிய மாந்தரின் மதிதான் என்ன மதி அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ திருநீரை வந்து பூசுனீங்க அப்படின்னா உங்களுக்கு சிவபெருமானுடைய அருளும் கிடைக்கும், முருகப்பெருமானுடைய அருளும் கிடைக்கும், புண்ணியம் கிடைக்கும். புண்ணியம் கிடைக்கிறதுக்காக தான் நீங்கள் இந்த பிறவி எடுத்திருக்கீங்க. இந்த பிறவி எடுத்ததற்கு காரணமே திருநீர் பூச வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி திருநீர் பூசக்கூடிய சைவ சமயத்தில் பிறந்தும் திருநீர் பூசாமல் இருக்கிறவங்களுக்கு இருக்கக்கூடிய அறிவு வந்து என்ன அறிவு, அவங்களுடைய கதி வந்து என்னதான் கதியோ அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. ஸோ திருநீரை வந்து எல்லாருமே பூசிக்கொள்ளலாம். ஸோ வந்து பெண்களாக இருந்தால் விதவைகளாக இருக்கக்கூடிய திருநீர் பூசணும், அப் மற்றவங்கள பூசக்கூடாது அப்படின்னு அப்படிலாம் இல்லை. முருகப்பெருமான் மீது அதிக நம்பிக்கை கொண்டவர்கள், அதிக பக்தி கொண்டவர்கள் வந்து அவங்களுடைய அன்பை வந்து அவங்களுடைய பக்தியை வந்து திருநீர் பூசி வெளிப்படுத்தி கொள்ளலாம். திருநீரை நீங்கள் நெத்தி நிறைய பூசும்போது கண்டிப்பாக முருகப்பெருமான் வந்து உங்களை கண் திறந்து பார்ப்பார். அடுத்தது சார்வி அப்படிங்கிற ஒரு வார்த்தை வரும். சார்வி அப்படின்னா என்னென்னா சார்பு அப்படின்னு அர்த்தம். சார்பு அப்படின்னா என்ன? சார்பு அப்படிங்கிற வார்த்தைக்கு உண்டான தமிழ் பொருள் வந்து நிறைய இருக்குது. இந்த இடத்துல புகழ் இடம், துணை, ஆதாரம் அப்படிங்கிற மூன்று பொருளை எடுத்துக்கொள்கிறார்கள். என்ன அப்படின்னா அகில அண்டங்களையும் ஆளக்கூடியவர் யாருன்னா பார்வதி தாயார். அப்படிப்பட்ட அன்னையாகிய பார்வதி தாயார் வந்து இந்த உலகில் பிறப்பெடுத்த உயிர்கள் எல்லாவற்றிற்குமே புகழ் இடமாக அவர் அருள்பாலிக்கின்றார். இந்த இடத்துல சார்பு அப்படிங்கிறத வந்து துணை அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கலாம். அப்போ சார்பு அப்படின்னா புகலிடம்னு சொன்னீங்கல்ல அப்படின்னா இந்த திருப்புகழில் சார்புனா நம்ம துணைன்னு எடுத்துக்க சொல்கிறாங்க. புகலிடம் அப்படிங்கிற அந்த பொருள் வந்து வந்து பார்த்திங்கன்னா புறநானூறில் ரெண்டாயிரம் அது இரநூத்தி ஐந்து செய்யுளில் வந்து பெருந்தலை சாத்தனார் உருவர் செல் சார்வாகி அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காருன்னு சொல்கிறாங்க. அடுத்தது அபிராமி அப்படிங்கிற ஒரு வார்த்தை வரும். அபிராமி தாயார், அபிராமம் அப்படின்னா அழகுன்னு அர்த்தம். என்ன அழகு? திருக்கடவூர் அப்படிங்கிற அந்த ஊரில் எழுந்தருள் இருக்கக்கூடிய அம்பிகைக்கு வந்து பார்த்திங்கன்னா அபிராமி அப்படிங்கிற திருப்பெயர் வந்து வழங்கியிருக்காங்க. அதனால தான் இந்த இடத்துல அபிராமின்னு சொல்கிறாங்க. ஸோ அபிராமி அப்படின்னா அம்பிகை தாயாருக்கு திருக்கடவூரில் வந்து எழுந்தருளும் போது பெயர் வந்து சூட்டப்பட்டது. அடுத்தது பஞ்சவி அப்படிங்கிற ஒரு வார்த்தை வரும். பஞ்சவி அப்படின்னா பஞ்சவன் அப்படின்னு அர்த்தம். பஞ்சவன் அப்படின்னா பாண்டியன் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த திருப்புகழை ஏன் பாண்டியனை பற்றி மென்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா பாண்டியன் வந்து ஏன் இந்த திருப்புகழை வராரு, அவர் என்ன பண்ணார், அவர் என்ன பண்ணனால அன்னை தாயார் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ மலையத்துவச பாண்டியனுடைய மாபெரும் தவத்தினால், பாண்டிய மன்னன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாபெரும் தவம் இருக்கார். அப்படி தவம் இருக்கும்போது அவர் வந்து ஒரு வேள்வி வந்து நடத்துகிறாரு. அப்படி அவர் வந்து வேள்வி வந்து நடத்தும்போது உமாதேவியார் வந்து பார்த்திங்கன்னா திருவவதாரம் வந்து புரிந்திருக்கின்றார். அதனால தான் சொல்கிறேன், பாண்டியன் வந்து ஒரு மகா மாபெரும் தவம் செஞ்சு வேள்வி வந்து செஞ்சுருக்காரு. அந்த வேள்வியிலிருந்து உமாதேவி தாயார் அவருக்கு திருவவதாரம் வந்து புரிந்திருக்கின்றார். அதனால தான் இந்த இடத்துல பாண்டியனை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்தது அரியரன் ஏனோர் பெருமாளே. அரியரன் ஏனோர் பெருமாளே அப்படின்னா முருகப்பெருமான் வந்து எல்லாருக்குமே வந்து தலைவராக இருக்கக்கூடியவர். மூவர், தேவர், இயக்கர், பூதர், சித்தர், முனிவர் இந்த மாதிரி எவராக இருந்தாலும் சரி அவங்க எல்லாருக்குமே தனிப்பெரும் தலைவராக விளங்கக்கூடியவர் முருகக்கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் அரியரன் ஏனோர் பெருமாளே, ஏனோராக இருந்தாலும் அனைவருக்கும் அரியப்பரன் பெருந்தலைவராக விளங்கக்கூடியவர் தமிழ் கடவுள் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அரியரன் ஏனோர் பெருமாளே அப்படிங்கிற இந்த வரியோட இந்த திருப்புகழ் வந்து முடியுது. ஸோ இப்போ இந்த திருப்புகழுடைய கருத்துரை வந்து பார்க்கலாம். இந்த கருத்துரை வந்து அதிகமாக இந்த திருப்புகழ் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா பார்வதி தாயாரையும் முருகப்பெருமானையும் சொல்லியிருக்காங்க. இதை கருத்துரை எப்படின்னா பார்வதி தாயாருடைய பாலகராக விளங்கக்கூடிய முருகக்கடவுளே, அதுக்கப்புறமா வள்ளி மணவாளரே, மூவர் தேவாதிகளின் தலைவரே, நீங்கள் இந்த அடியேனுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிழவன் அப்படிங்கிற அந்த தனத்தை கொண்டு நான் வந்து அழிந்து போகாமல் முத்தி வீடு நான் சேர்வதற்கு நீங்கள் எனக்கு திருவருள் புரிய வேண்டும். ஸோ நம்ம கிழவன் ஆனதுக்கப்புறமா என்னுடைய உடம்பு வந்து அப்படியே அழிந்து போகாமல் எனக்கு வந்து முத்தி வீடு சேர்றதுக்கு கண்டிப்பாக உங்களுடைய திருவருள் வேண்டும் அப்படின்னு கேட்குறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருத்துரை நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக வயசாகிறதுக்குள்ளே எல்லாருமே முத்தி வீடு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் முருகப்பெருமானை போய் சரணடையுங்கள் அப்படிங்கிறது தான் இந்த திருப்புகழுடைய கருத்துரை. கண்டிப்பாக முத்தி வீடு அடையணும் அப்படின்னா முருகப்பெருமானுடைய திருவருள் கண்டிப்பாக நமக்கு வேணும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே முருகப்பெருமானை கும்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸை வந்து கேதர் பண்ணி முருகப்பெருமானோட இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கோங்க. நாளைக்கு ஒரு புது திருப்புகழோட உங்களை மீட் பண்ணுறேன் friends. Bye bye. Thank you all my subscribers and viewers.